சிவா திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. குரு வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. திருமந்திரத்தின் மூலமாக நமக்கு சுவாமிகள் அருளிக்கூடிய திருவார்த்தைகள் இது. எங்கேனும் யாதாகி பிறந்திடனும் தன்னடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் எருதேறி கொங்கேயும் மலர்ச்சோலை குளிர்ந்து பிரம்மபுரத்துறையும் சங்கே ஒத்தொளிர் மேனி சங்கரந்தன் தன் தன்மைகளே. எங்கேனும் யாதாகி பிறந்திடனும் தன்னடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் எருதேறி கொங்கேயும் மலர்ச்சோலை குளிர் பிரம்புரத்து உறையும் சங்கே ஒளித்து ஒளிர்மேனி சங்கரந்தன் தன் தன்மைகளே. இது திருஞான சம்பந்த சுவாமிகள் தேவாரத்தின் மூலமாக நமக்கு அருளிக்கூடிய அருள் வார்த்தைகள் இது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பரந்துரை மேவிய பரனே போற்றி, சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, தெந்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, என்றென காரமுதானாய் போற்றி, குவளை கன்னி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, கணவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி போற்றிவோம் நம சிவாய, போற்றிவோம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசக உதயாவின் அன்பான காலை வணக்கங்கள். நண்பர்களை, நாம் திருவாசகத்தில் திருச்சகதம் பகுதியில் அறிவுறுத்தல் பகுதியிலிருந்து நிறைவு பாடலை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். வாருங்கள், இன்றைய தினத்திற்கான பாடலையும் இறைவன் நமக்கு அதற்கு அருளக்கூடிய திருவார்த்தைகளையும் சிந்திப்போம்.